வரும் 25ஆம் தேதி மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தெற்கு அந்தமான் கடல் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது வரும் 25ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அதற்கடுத்த இரு தினங்களில் வடமேற்கு திசையில் தமிழகம், இலங்கை கடற்கரையை நோக்கி நகரக்கூடும். அதே நேரத்தில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதி முதல் குமரிக்கடல் பகுதி வரை ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக 29ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்காலில் மிதமான மழையும் பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் 25ஆம் தேதி மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும், கடலூர், அரியலூர், சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை மற்றும் குமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக உள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக மீனவர்கள் ஆழ்கடல் பகுதிகளில் மீன்பிடிப்பதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி நகர் பகுதியில் உள்ள அரசு பிற்படுத்தப்பட்டோர் மாணவர் விடுதியை மழைநீர் சூழ்ந்துள்ளது. இதனை அகற்ற 4 நாட்களாக பணியாளர்கள் போராடி வருகின்றனர். மின் மோட்டார் வைத்து மழைநீரை அகற்றும் பணி இரவு பகலாக நடைபெற்று வருகிறது. இருப்பினும் தேங்கிய மழைநீரின் அளவு குறையாமல் இருப்பது தொழிலாளர்கள் இடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஹாஸ்டலில் சார் 4 நாளாக மழை பெஞ்சு தண்ணீர் கிடக்கு. அதனால் எடுக்க முடியாமல் 4 நாளாக நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். மோட்ரு வச்சு தண்ணி வெளியே கடத்திக்கிட்டு இருக்கோம். ஹாஸ்டலில் தண்ணீர் ஒரு 2 அடி தண்ணி கிடக்கு சார்.
எவ்வளோ தண்ணி கிடக்கு? உள்ள மாணவர்கள் இருக்காங்களா?
மாணவர் இருக்கா சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.